இன்றைக்கி நம்ம ஆட்டுக்காலை வச்சு ஆட்டுக்கால் சூப்பும் ஆட்டுக்கால் குழம்பும் செய்ய போகிறோம். அதுக்கு ஆட்டுக்காலை நல்லா பீஸ் பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அது மேலே இருக்கிற கருப்பை நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். சுரண்டி எடுத்த அப்புறம் ஒரு 3 to 4 time நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஆட்டுக்கால் சாப்பிட்றதுனால மூட்டு வலி, கை கால் வலி எல்லாம் சரியாயிடும். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் கட் பண்ணி வச்சு ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன உரலில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இடித்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஆட்டுக்காலில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 3லேருந்து 4 கப் தண்ணி சேர்க்குறேன். இந்த குக்கர் மூடி போட்டு 10 to 12 whistle விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கறியெல்லாம் நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. சூப் ரெடி ஆகிடுச்சு. இப்போது உங்களுக்கு தேவையான அளவு சூப் எடுத்துக்கலாம். குழம்பு வைக்க ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 200 கிராம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது நல்லது. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா கொழைய மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சூப்பில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ட அப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசால் தூள். இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம ஏற்கனவே சூப்பில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வேக வச்ச ஆட்டுக்காலை சேர்த்து மசாலாவோட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். தேங்காய் ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் அரைச்சி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இறக்கி பரிமாறிடலாம். சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி. Thank you.